Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். பெருமாளுக்கு உகந்த மாசம், எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பு உகந்த மாசம்னா அந்த புரட்டாசி மாசம் தான். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினான விசேஷம், இதை மறந்துடவே கூடாது. எல்லாருமே இறந்தவங்களுக்கு மெயினா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மகாலய அமாவாசையை விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி திரும்ப நவராத்திரி ஆரம்பம். எல்லாருமே பெண்கள் ஆறாம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை கரெக்டா பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் பதினஞ்சாம் தேதி ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுதான் அந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய லாபகரமான ராசினா அந்த கும்பராசி தான். ஏங்க இந்த ராசியை லாபகரமான ராசியை எதுக்காண்டி இந்த ராசியை சொல்றாங்க? நல்லா பாருங்க, இதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்களா? இப்ப இந்த கலசம் எங்க இருக்கும்? நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள இடத்துலதான் கலசத்தை வைப்பாங்க. அதனாலதான் நிற குடம் தண்ணி கொண்டு போனா நல்லா இருக்குங்கிறாங்க வீட்டுக்குள்ள. அப்ப அந்த கலசம் அது மாதிரிதான் அந்த கும்பத்துல பிறந்தவங்க எப்போதுமே கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ஒரு ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு அதை முடிக்காம இருக்க, முடிச்சுட்டு வர முடிச்சுட்டு தான் வரணுங்கிற எண்ணங்கள் எல்லாமே பாருங்க. கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். பயங்கரமான கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல டேலண்டான குணம் எல்லாமே இந்த மகர ராசியை பொறுத்தவரை சூப்பரா சொல்லலாம். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகரத்தை பொறுத்தவரை. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம் பயங்கரமா இருக்கும். பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலாக இந்த புரட்டாசி மாசம் இருக்கும். ஏன்னா இது இறைவனுக்கு மட்டும்தான், பெருமாளுக்கு உகந்த மாசம் தான் இந்த புரட்டாசி மாசம். அதெல்லாம் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருந்திருவிழா அந்த மாசம் ரொம்ப விசேஷம். இதெல்லாம் இந்த மாசத்துல வர்றதுனால கண்டிப்பா பெருமாளை ரொம்ப வழிபாடு பண்றோம். அந்த மாசம் கண்டிப்பா எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான நேரமா இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுவோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியிலே ராகு பகவான், ரெண்டாம் இடத்துல சனி பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா அஞ்சாம் இடத்துல குரு பகவான், சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சூப்பரா பக்கவா நிற்பாங்க. சாரி, எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல தான் கேதுவும் சுக்கிரனும் சேர்ப்பாங்க. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருவார். எப்பனா கரெக்டா தமிழ் மாச பிரகாரம் பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து எட்டாம் இடத்துல வருவார். உங்களுக்கு சு உங்களுக்கு பாருங்க, இந்த கேதுவும் சுக்கிரனும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இருபத்தி மூணாம் தேதி வரை. சுக்கிரனுடைய பார்வை சூப்பரான ஒரு பார்வை. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஒன்பதாம் இடத்துல லாபத்துல வந்து பாக்கியஸ்தானத்துல நிக்கிறதுனால இதுவும் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். கும்பத்தை பொறுத்தவரை என்ன கஷ்டம்னா, பொதுவா பாருங்க, ஜாதகத்துல யாருக்கு குரு பகவான் சரியில்லாம இருக்கோ கொஞ்சம் வருமான பொருளாதாரத்துல கண்டிப்பா கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் இப்போ குருவுடைய நட்சத்திரத்துல போறதுனால வருமான பொருளாதாரம் லாபம் இன்கம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. நண்பர்கள் கூட்டாளிகள் தன்னைத்தானே எதிரியா மாத்திக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு சொல்லி ஒரு குழப்பத்துல நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை வாங்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கும். இது காரணம் சொல்றேன், கண்டிப்பா பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரோ இல்ல ஒரு அவச்சொல்லோ இல்ல மனைவி கிட்ட மன வருத்தமோ இல்ல கணவன்கிட்ட மனைவி ஒரு மன வருத்தமோ இது மாதிரி ஒரு கூட்டுத்தொழில ஒரு பிரச்சனைகளோ இது மாதிரி தொழில ஒரு மந்தமான தன்மைகளோ இது மாதிரி நிறைய பேர் சந்திக்கக்கூடிய அமைப்பு நேர்ந்திருக்கும் கண்டிப்பா. அதே மாதிரி இடத்துல பூமியில வீட்டுல ஏதாச்சும் ஒரு செலவுகள் நிறைய உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு வக்ரத்துல இருந்து ஆறாம் இடத்துல இருந்தார். கண்டிப்பா பூர்வீக சொத்து, அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள், ஒரு அலைச்சல்கள், ஒரு மன உளைச்சல்கள், இது எல்லாமே நீங்க மேக்சிமம் இந்த ரெண்டு மாசம் பார்த்துருப்பீங்க. ஆவணி மாசம் ஆடி மாசம் கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். அதுக்கான நேரங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா எடுத்து பார்த்தா சொல்லுவாங்க, அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்துல இருக்கு, திடீர் திடீர் அலைச்சல் இருக்கு, ஒரு சிரமம் இருக்கு, திருமண தடை வந்துச்சு, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருந்திருக்கும். இது எல்லாமே பார்த்தது யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா உங்களுக்கு என்ன ஏழரை சனி என்ன போகுது, பாத சனி, இதை மறந்துட்டு நம்ம மறக்கவே கூடாது. சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் போதும், ஏழரை சனி பாதிக்காது. இல்லைன்னா அந்த பாத சனி குடும்பத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொண்டு நிறைய கஷ்டத்தை நிறைய ஒரு பிரச்சனையில உண்டு பண்ணி விடும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க பாத சனி போகும்போது கொடுத்தானே போகணும் எப்படி அப்படின்னா கிடையாது. ஜாதகத்துல சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் கொடுப்பாரா கொடுக்க மாட்டான்னு முடிவு பண்ண முடியும். எல்லாருமே இந்த புரட்டாசி மாசம் பாருங்க ஜாதகம் எடுத்து பார்த்துக்குவாங்க. ஏன்னா இந்த மாசம் பார்த்துட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணலாம்னு சொல்லி பிளான்ல இருப்பாங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இந்த மாசத்து ஜாதகம் எடுத்து பாத்துங்க, என்ன தசா பத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு எடுங்க. இப்ப பலன் கரெக்டா உங்களுக்கு துல்லியமா வரும். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு எடுத்தவொடனே பாருங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க வருமானம் பொருளாதாரம் இன்கம் வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகள் எல்லாமே நீங்க பார்த்துருக்கணும். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்ப ஏன் நிரந்தரமா நல்ல வேலை அனுகூலம் உங்களுக்கு வரும்னா சூப்பரான வேலை என்ன வரும்னா திடீர்னு பாருங்க உங்களுக்கு புதன் பகவானும் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்துல இருந்து நேரா மூணாம் இடத்த வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாங்க. யாரு? செவ்வாய் வந்து வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாரு, ஸ்ட்ரெயிட்டா கொண்டு போறாரு பார்வையை. அது இல்லாம உங்களுக்கு குரு யார் ஜாதகத்துல சனி பகவானும் குரு பகவான் நல்லா இருக்காங்களோ ரெண்டு பேருக்கும் சூப்பரா இருக்கும். சனி பகவானும் குரு பகவானும் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. என்ன காரணம் தெரியுமா? குருவுடைய பருவ உங்க ராசி மேல வருது, அவர் சுயசாரம் வாங்கி பாக்குறாரு, அதனாலதான் அவர் நல்லா பண்ண இங்க கொடுக்க போறாரு. அடுத்து சனி பகவான் நல்லா ஒரு யா சனி பகவான் குரு சாரத்துல நிக்கிறாருன்னா பொன் பொருள் நகை சேமிப்பு பொருளாதார வளர்ச்சியில நீங்க மேலோங்கி போகணும். இது அமைப்புல இருக்கு. அப்ப ஜாதகத்துல யாருக்கு தசாபதி இருக்கோ இந்த மாசம் ஃபுல்லாவே காசு பணத்துக்கு குறைய இருக்காது.
எப்படி காசு பண வருமானத்துக்கு குறையே இருக்காதுமா. உங்களுக்கு யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் குரு பகவான் நல்லா இருக்கும், பொருளாதார வருமானம் எங்க இருக்கும்? எங்கேயாச்சும் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணத்தை வாங்க இந்த மாசத்தை கேட்டு பாருங்க. ஏன்னா இது பெருமாளுக்கு உகந்த மாசம். கண்டிப்பா கேட்டீங்கன்னா அதுக்கான ஒரு நல்ல ஒரு தகவலை நீங்க பார்க்கலாம். கும்பராசிக்காரங்க கண்டிப்பா கிடைக்குங்க. அந்த பணம் கண்டிப்பா கையில வந்துடும். அதுக்கான நேரம் இருக்கு. இப்ப எனக்கு பெருங்கொண்ட பணம் இருக்கு, இவ்வளவு பணம் வரணும், இந்த வீட்டுல வரணும், இடத்துல வரணும், இந்த சொத்து மூலம் வரணும் அப்படின்னா கண்டிப்பா கேளுங்க. இப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எந்த ஒரு சொத்து வழக்கு இருந்தாலும் சரி, இப்ப நீங்க மூவ் பண்ணிடணும். மூவ் பண்ணா ரிசல்ட் சரியான ரிசல்ட். நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் ஸ்ட்ரெயிட்டா ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு. வீடு இடத்து பூமியை வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து இது எல்லாமே அதுக்கு தான் அதிபதி. அவர் சுக்கிர பகவான் யார் ஜாதகம் நல்லா இருக்கோ இப்ப அவருடைய பார்வை கொடுக்கறதுனால கண்டிப்பா இட அந்த பிரச்சனை இல்ல வீடோ வண்டியோ வாகனம் வாங்கக்கூடிய யோகமோ இல்ல சொத்து சார்ந்த பிரச்சனை அரசாங்கம் மூலம் ஒரு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வரும். ஏன் அரசாங்கம் மூலம் முடிவுக்கு வரும்? சனி பகவானும் சூரிய பகவான் பாக்குறாரு, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு. சூரிய பகவான் பாக்குறாரு, அப்ப அரசாங்கம் சம்பந்தம் எந்த ஒரு தடையும் வந்தாலும் நீங்க உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு பயங்கரமான ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்கறேன், அந்த வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். வெளிநாட்டு வெளியூர்ல நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டு வேலை பார்க்கலாம், அங்கேயே நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். அதே மாதிரி இங்கே வேலை பார்க்கறவங்க நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவானுடைய பார்வையும் சூரிய பகவானுடைய சனி பகவான் மேல உள்ள பார்வையும் இது எல்லாமே உங்களை வாழ்க்கையை பிரகாசமா கொண்டு போகுது. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கம் இருந்தாலும் ஒரு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும் பாத்துங்க. இப்ப அதே மாதிரி திருமண பேச்சை பேசுங்க, பேசி வச்சு ஐப்பசி மாசம் நிறைய திருமணத்தை பண்ணுங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. சுக்கிர பகவானா இங்க உட்காந்துருக்காரு, ஏன் திருமணத்தை பத்தி பயப்படுறீங்க? கண்டிப்பா திருமணம் சூப்பரான பெண்ணு சூப்பரான மாப்பிள்ளை அமையும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே பேசி வச்சு கண்டிப்பா நிறைய பேர் பாருங்க, இந்த புரட்டாசி முடிஞ்ச உடனே திருமணத்தை பண்ணுவாங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் கட்டிக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ராசி என்ன ஜாதகத்துல பார்க்கணும், இப்ப எடுக்கணும் லாட்ரி யோகம். ஏன் லாட்ரி யோகம் எடுக்க சொல்றோம்னு சொல்லி தெரியுங்களா? சுக்கிர பகவான் பாக்குறாரு, அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கணும். ஏன்னா சூரியன் சனி பாக்குது. அப்ப அப்பாவுடைய வேலையோ ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு அரசாங்கம் மூலமா என்ன ஒரு அனுகூலமாக இப்ப வரக்கூடிய அமைப்புக்கு நல்லா பக்கா வேலை செய்யும். கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், ரியல் எஸ்டேட், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே கும்பராசியில வந்துடும். இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கூட. இப்ப நட்சத்திர பலன் பார்த்து முதல் நட்சத்திரம் என்ன வரும் அதுல? அதாவது அவிட்டன்ஸ்ல பிறந்த எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமான ஒரு லட்சியமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும், நிறைய இருக்கும். இப்போ வாங்க திருமணத்தில் உள்ள தடைகள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம், அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து, ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா இங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க இதுக்கு முன்னாடி.
பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வேலை பிரச்சனை தொழில் பிரச்சனை நிறைய பேர் பார்த்தாங்க கேட்டு பாருங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இனிமே இருக்காது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணம். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் சூப்பரா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். அடுத்து சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். உங்களுடைய கற்பனை நிஜமாக போகுது. கலை, கற்பனை, இசை, நாட்டம் சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, அடுத்து போனா அந்த நிறைய கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு மாற்றம் வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த புரட்டாசில பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போறோம் சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது இதெல்லாம் சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த புரட்டாசியில பிறந்தவங்க இந்த பொன் பொருள் நகை சேமிப்பு எல்லாமே இந்த மாசம் சூப்பரா இருக்கும் பாத்தீங்க. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.